Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் ரோமர் 8ஆம் அதிகாரம் வசனங்கள் 38, 39. மரணமானாலும் ஜீவனானாலும் தேவ தூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வரும் காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் மேலுள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன். உன்னதமான தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. நம்மை விட்டு கொடுக்காத தேவனுடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த வசனங்களிலே நாம் வாசிக்கிற காரியங்கள், இன்றைக்கு இந்த உலகத்திலே பலவிதமான துயர சம்பவங்கள், நம்முடைய வாழ்விலே துன்பங்கள், துயரங்கள், மேடு பள்ளங்களை வாழ்க்கையிலே சந்திக்க வேண்டியது இருக்கிறது. சூழ்நிலைகள், மனிதர்கள், நிகழ்வுகள் நம்ம இங்கே வாசிக்கிறோம். பலவிதமான சூழ்நிலையை இந்த வார்த்தைகள் சொல்லுகிறதை பார்க்கிறோம். மரண சூழ்நிலைகள் கூட வரலாம், உயிர் பிரச்சனை கூட வரலாம், மற்ற அதிகாரத்துக்குட்பட்ட காரியங்கள் வரலாம், வரப்போகின்ற காரியங்களை குறித்த காரியங்களினாலே துயரங்கள் வரலாம், நடந்து கொண்டிருக்கிற காரியங்களினாலே நமக்குள்ளே ஏராளமான துயர நிகழ்வுகள், அவ்விதமான துன்பத்தின் பாதையிலே நாம் கடந்து போக வேண்டியது இருக்கும் என்று இந்த வார்த்தை சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். தாழ்விலும் உயர்விலும் மற்ற இன்னும் அநேக காரியங்களை இந்த வார்த்தையிலே நாம் காண முடிகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் அவ்விதமாய்த்தான் உங்கள் வாழ்க்கையிலே, உங்கள் கிறிஸ்துவ வாழ்க்கையிலே, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே நீங்களும் அப்படித்தான். அந்த கிராஃப் மேலே போயிட்டு கீழே வந்துட்டே இருக்கா? மேடு பள்ளம், கசப்பு இனிப்பு, நல்லா இருக்குது மோசமாக இருக்கிறது என்று சொல்லுகிற எல்லாவற்றையும் நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கிறீர்களா? ஒருவேளை உங்களுக்கே ஒரு சில நேரத்தில் கேள்வி வருது, ஏசப்பா என் கூட இருக்கிறாரா? என்னோடு கூட அவர் இல்லையா? அவர் என்னை ரட்சிப்பாரா? எனக்கு ரட்சிப்பு கிடைக்குமா? எனக்கு இந்த நாளிலே அவர் உதவி செய்வாரா என்று சொல்லியெல்லாம் நமக்கு எண்ணங்கள் வருகிறது. கர்த்தருடைய உன்னதமான நாமம் ஸ்தோத்திரிக்கப்படுவதாக. ஆனால் ஒன்று என்ன தெரியுமா? அவர் உங்களை விட்டு கொடுக்கவே விரும்பவில்லை. எந்த நேரத்திலும் ஒருவேளை நீங்கள் தாழ்ந்து போயிருக்கலாம், குறைந்து போயிருக்கலாம், நீங்கள் தூரமாய் போயிருக்கலாம், நீங்கள் அவரை மறந்து போயிருக்கலாம்.
உலகத்தில் துன்பங்களும் துயரங்களும் உங்களை அலையில சிக்கி கொண்டதை போல அடித்து கொண்டு போனாலும் அப்படி சொல்றாரு, நான் மேலே வைத்திருக்கிற அந்த அன்பிலிருந்து யாரும் அவ்வளோ சீக்கிரமாய் உங்களை பிரித்து கொண்டு போய்விட முடியாது என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிறான். நான் துன்பத்தின் நடுவிலே நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர் என்று அவன் சொல்லுகிறான். ஏசப்பா, ஒரு சில நேரத்தில் நீங்கள் அப்படி துன்பத்தில் கடந்து போய் கொண்டிருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. ஏசப்பா ஏதோ ஒரு திட்டத்தோடு உங்களை அவைகளுக்குள்ளாய் நடத்தி உங்களை அதிக பலங்கொண்டவர்களாய் நீங்கள், அதே 8ஆம் அதிகார ரோமரில் நாம் வாசிக்கிறோம், நீங்கள் முற்றிலும் ஜெயம் கொண்டவர்களாய் மாற ஒரு சில நேரத்திலலாம் நம்ம அப்படி கடந்து போய் வர வேண்டிய ஒரு சில வழிகளை தேவன் வைத்திருப்பார். அப்படி பிள்ளைகள் பலம் கொண்டவர்களாய் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அல்லேலூயா. துன்பத்தில் இருக்கிறீங்களா? துயரங்களை சந்தித்து கொண்டிருக்கிறாங்களா? கவலைப்படாதிருங்கள். தேவன் சொன்னார், அது என் பிள்ளைங்க, அவங்களுக்கு என்ன நடந்தாலும் சரி, இந்த உலகம் அவர்களை எந்த நிலைமையில தள்ளினாலும் சரி, துன்பங்க அலைகளை போல அவர்களை அடித்து போயிடுவாங்க என்று சொல்லுகிற நிலைமை வந்தாலும் சரி, உங்கள் மேலே அவர் வைத்திருக்கிற அன்பு குறைந்து போகாது. உங்களை தேவன் விட்டுட மாட்டாரு. தேவன் சொல்றாரு, யோவான் 10ஆம் அதிகாரத்தில் 28வது வசனத்தில், நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் ஒரு காலம் கெட்டு போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்து கொள்வதும் இல்லை என்று சொல்லுகிறார். கவலைப்படாதிருங்க. எவ்வளோ கேரண்டி அப்பா சொல்றார் பாருங்க. யாரும் அவர் கையிலிருந்து பறித்திட முடியாது உங்களை. எந்த துன்பமோ, எந்த வருத்தமோ, எந்த காரியங்களோ, அந்த அன்பு, அந்த பந்தம் இருக்குது இல்லை, கல்வாரி பந்தம், அந்த ரத்தத்தினால் உண்டான உறவு, இயேசுவின் விலையேறப்பட்ட ரத்தத்தினால் உண்டான அந்த உறவிலிருந்து, அந்த கிறிஸ்துவின் அன்பிலிருந்து உங்களை எந்த துயரமோ காரியங்களோ தள்ளிவிட முடியாது. நீங்கள் ஜெயிப்பீங்க. துன்பங்களையும் துயரங்களையும் தாண்டி நீங்கள் சிங்காரமாய் வெற்றியை பெற்று எழுவீர்கள். காரணம், வெற்றி பெற்றதான ஜெய கிறிஸ்து யெகோவா நிசி ஆகிய அந்த தேவன், அந்த திரியேக தேவனுடைய கிருபை இரக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிறது, உங்கள் மேலே இருக்கிறது, உங்கள் தலைமையில இருக்கிறது. தைரியமாயிருங்கள். அவர் சொல்றாரு, நான் நித்திய காலமாய் அவர்களோடு கூட இருப்பேன் என்ற இந்த வார்த்தையில வாசிக்கிறோம். யாரும் அவங்க கெட்டு போக மாட்டாங்க. துயரப்பட்டு இவங்க துன்பப்பட்டு விழுந்து போனார்கள் என்று யாரும் சொல்லிவிட முடியாது. அவருடைய கரத்திலிருந்து, அந்த அன்பிலிருந்து யார் உங்களை பறித்து கொள்ள முடியாது. தைரியமாயிருங்கள். துன்பங்களோ துயரங்களோ உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். நீங்கள் ஜெயம் பெறுவீர்கள். நாம் ஜெபிக்கலாம். எங்களை துன்பத்தின் நடுவிலே நாங்கள் நடந்து போனாலும் அந்த சூழ்நிலையிலும் எங்களோடு கூட இருக்கிற எங்கள் சர்வ வல்லமை உள்ள ராஜாவே உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களை பலப்படுத்தி, எங்களை கட்டுவித்து, எங்களை மேன்மைப்படுத்துகிறோம். உம்முடைய மகா பெரிய திட்டத்துக்காய், இரக்கத்துக்காய் ஸ்தோத்திரம் ராஜா.
துயரங்கள் துன்பங்கள் வருகிற பொழுது நாங்கள் சோர்ந்து போய் மனமுடைந்து போகிறோம். இப்பொழுதும் அவ்விதமான நிலைமையை சந்தித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் மேலே நம்முடைய கரங்களை வைத்து நீர் அவர்களுக்கு விட்டு கொடுக்காதவர், அவர்களை கைவிட மாட்டீர். இந்த துயரங்களோ அன்பு இல்லாத சூழ்நிலைகளோ நெருக்கங்களோ உம்முடைய விலையேறப்பட்ட அன்பிலிருந்து அவர்களை பறித்து கொள்ள முடியாது. நீர் இவர்களை வெற்றி பெற்றவர்களாய் காண விரும்புகிறதுக்காய் ஸ்தோத்திரம். சோர்ந்து போயிருக்கும் பிள்ளைகள் மேலே நம்முடைய கரங்களை வைத்து உற்சாகமான ஆவி தாங்கும்படி செய்வீராக ராஜா. ஜெயத்தை காண பண்ணுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.